கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவா? குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லையா? எப்போதும் பண கஷ்டமா? அப்படி என்றால் ஸ்ரீராமரின் காயத்ரியை தினமும் சொல்லுங்கள். இதனால் குடும்பத்திலும் சகோதரர்கள் வகையிலும் ஒற்றுமை நீடிக்கும். பிரிந்த தம்பதியை ஒன்று சேர்த்து ஆபத்து காலங்களில் பகை விலகி வளமுடன் இனிதே வாழச் செய்வார் ஸ்ரீராமபிரான். ஸ்ரீராம ஜெயம். ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பகவான் மகாவிஷ்ணுவின் அவதாரங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு ஒவ்வொரு விதமான நெறியை உணர்த்துகின்றன. மனித வாழ்வில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு உணர்த்துகின்ற மிக முக்கியமான அவதாரம் ஸ்ரீராமாவதாரம். ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல் என்பதை வாழ்க்கையாக கொண்டு வாழ்ந்து நமக்கெல்லாம் உணர்த்தியவர் ஸ்ரீராமபிரான். அதனால்தான் ராமாவதாரமும் ராமாயணமும் போற்றி கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைக்கும். ஸ்ரீராமர் வழிபாடு உன்னதமான பலன்களை வழங்கக்கூடியது. ராமபிரானை வழிபட்டால் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். ராமாயணத்தையோ அல்லது அதன் ஒரு பாகமாகிய சுந்தரகாண்டத்தையோ படித்து வந்தால் மனதால் எதை நினைக்கிறோமோ அவையெல்லாம் கைகூடும். தந்தை தாய்க்கு சிறந்த தனையனாக, உடன் பிறந்தவர்களுக்கு இனிய சகோதரனாக, மனைவிக்கு சிறந்த கணவனாக, மக்களுக்கு ஒப்பற்ற அரசனாக, குருவிற்கு சிறந்த மாணவனாக என்று பலவற்றிலும் சிறப்பாக தன்னை நிலை நிறுத்திக் கொண்டவர் ஸ்ரீராமர். புதன்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் ராம நாமம் சொல்லி ஜபிப்பதும் ஸ்ரீராம ஜெயம் எழுதி வேண்டிக் கொள்வதும் இழந்த பதவியை தரும், இழந்த செல்வத்தை கொடுக்கும். ஸ்ரீராம ஜெயம் எழுதி ராமநாமம் சொல்லி ஸ்ரீராமபிரானின் காயத்ரியைச் சொல்லி வழிபட்டு வந்தால் பிரிந்த தம்பதியும் ஒன்று சேருவார்கள், இழந்த நிம்மதியை பெறுவார்கள். செல்வமும் செல்வாக்கும் மதிப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்ரீராமர் சம்பந்தப்பட்ட அர்ச்சனைகள், சுலோகங்கள் முதலியவற்றை சொல்லிய பிறகு கற்பூர தீபம் காட்டும் போது இந்த ராமர் காயத்ரி மந்திரத்தை 108 முறை உச்சரித்து வர வேண்டும். ஸ்ரீராமபிரான் காயத்ரி. ஓம் தசரதாய வித்மஹே சீதா வல்லபாய தீமஹி தன்னோ ராமா பிரசோதயாத்.
தசரதனின் மகனை அறிந்து கொள்வோம். சீதாதேவியின் கணவன் மீது தியானம் செய்வோம். அந்த ஸ்ரீராமன் நமக்கு எல்லா நலன்களையும் வழங்கி அருள் செய்வான் என்பதே இதன் பொருள். இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வருவதால் ஆபத்து காலங்களில் நன்மை விளையும், புத்திரப்பேறு உண்டாகும், பகை விலகும், ஒழுக்கமாக வாழ வழிவகுக்கும், எண்ணிய வாழ்வு அமையும், பாவங்கள் அகலும், குடும்பத்தில் ஒற்றுமை வளரும், கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு தீர்ந்து ஒற்றுமையுடன் இருப்பார்கள். மேலும் தத்துவார்த்தமான ஞானம் பெறலாம். வாழ்க வளமுடன் நலமுடன். ஜெய் ஸ்ரீராம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.